அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன, இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு நீதி தவறாத, நடுநிலை தவறாத, நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. திருக்கணித பஞ்சாகமத்தின்படி சுமார் ஒரு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே லாபத்தில் அமர்ந்திருந்தாலும் முழுமையாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி மார்ச் 6ஆம் தேதி முதல்தான் வலுவாக அமரப்போகிறார். எனவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு முதன்மையான நம்பர் 1 யோகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான பலன்கள் தேடி வருகிறது. ஏனென்றால் சனி பகவான் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கும் லாபசனியால் முழுமையாக லாபசனியினுடைய பலன்களை அடுத்த 2 ஆண்டுகளுக்கு மிக வலுவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இதுவரை லாபசனியின் ஆதிக்கம் துவங்கியும் பெரிய அளவில் வளர்ச்சி கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்படக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே சனி எழுதிய தலைவிதி உங்களுடைய வாழ்வில் பல மடங்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியான சனி நட்பு கிரகமாக ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் லாபஸ்தானத்திற்குள் வருவது அமோகமான வளர்ச்சியை ரிஷபராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதே வேளையில் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். அவரிடம் இருந்து சிரமங்கள் வரலாம். ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி போன்ற காலகட்டத்தில் எதிர்பாராத சில சிரமங்கள் வரலாம். ஆனால் உண்மையில் நாம் செய்த பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் நன்மை தருவதாக இருந்தாலும் தீமை தருவதாக இருந்தாலும் சனி பகவான் கொடுப்பார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி ஒன்று இருக்கிறது. அதில் ஏராளமான விலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. அப்படி விலங்குகள் வாழ்ந்து வரக்கூடிய வேளையில் ஒரு புலிக்கும் ஒரு கழுதைக்கும் ஒரு வாக்குவாதமானது ஏற்படுகிறது. அது என்னவென்றால், கழுதை புல்லின் நிறம் ஊதா என்று சொல்கிறது. ஆனால் புலியோ புல்லின் நிறம் பச்சை என்று சொல்கிறது. இரண்டிற்கும் கடுமையான வாக்குவாதம் எழுகக்கூடிய சூழலில் அவற்றிற்கிடையே இதற்கு தீர்வு கிடைக்காமல் கடுமையாக சண்டையிட்டுக் கொள்கிறது அந்த கழுதையும் அந்த புலியும். சரி, இதற்கு நல்ல தீர்வு காண வேண்டும் என்று அந்த காட்டின் ராஜாவாக இருக்கக்கூடிய சிங்கத்திடம் செல்கின்றன. சிங்கத்திடம் சென்று கழுதையும் புலியும் முறையிட சிங்கம் அந்த கழுதையும் புலியும் சொல்லக்கூடிய விஷயங்களை நன்கு கேட்டதற்கு பிறகு புலி மற்றும் கழுதையை பார்த்து தீர்ப்பு கொடுக்க போகிறார். அப்போது கழுதையை பார்த்து, கழுதை நீ சொன்னது சரி, புல்லின் நிறம் ஊதாதான், ஆனால் நீ சொன்னதுதான் சரி, புலி சொன்னது தவறு, புலிக்கு 2 வார சிறை தண்டனை கொடுங்கள் என்று அந்த சிங்கமானது அறிவிக்கிறது. அதை கேட்டவுடன் கழுதைக்கு மிகுந்த ஆனந்தம், மகிழ்ச்சி. அங்கிருந்து புல்லின் நிறம் ஊதா என்று சொல்லிக்கொண்டே அந்த இடத்தை விட்டு கழுதை சென்று விடுகிறது. ஆனால் புலிக்கு மிகப்பெரிய மன வருத்தம். அந்த சிங்க ராஜாவை பார்த்து, ஏன் ராஜா இப்படி பொய் சொல்லிவிட்டீர்கள், புல்லின் நிறம் பச்சைதானே என்று கேட்க, ஆமாம் பச்சைதான், அதனால் என்ன, உனக்கு தண்டனை வழங்கியது அதற்காக இல்லை, உன்னுடைய ஆற்றல் என்ன, உன்னுடைய வீரம் என்ன, உன்னுடைய திறமை என்ன, இவை அத்தனையையும் மறந்துவிட்டு ஒரு சிறு விஷயத்தை யாரிடம் நீ வாக்குவாதம் செய்கிறாய், ஒரு கழுதையிடம் போயா வாக்குவாதம் செய்கிறாய், அதனால் தான் உனக்கு தண்டனை கொடுத்தேன், நீ சொன்ன விஷயத்திற்காக இல்லை, நீ செய்த வாக்குவாதத்திற்காக தான் இந்த தண்டனையை கொடுத்தேன் என்று சிங்கம் சொல்ல, அப்போதுதான் புலி உணர்ந்து கொள்கிறது வாக்குவாதத்தையும் சரியான நபர்களிடம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல நேரங்களில் தேவையற்ற பிரச்சனைகளும் தேவையற்ற வருத்தங்களையும் நாமே உருவாக்கி கொள்கிறோம். ஏனென்றால் நாம் இந்த பிரச்சனையை தீர்வு காண முயற்சி செய்ய வேண்டும் என்பதை விட்டுவிட்டு அவற்றை வளர்க்கக்கூடிய வகையில் ஒரு கழுதையுடன் வாக்குவாதம் மேற்கொண்டால் எப்படி அமையுமோ அதுபோன்றுதான் சிக்கல்களை உருவாக்கி கொள்கிறோம். ஆனால் இந்த தருணத்தில் நிச்சயமாக நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் உறுதியாகவே இது போன்று சிங்கம் கொடுத்த தீர்ப்பு போன்று சில நேரங்களில் நமது தவறை சுட்டிக்காட்டக்கூடிய வகையில் சில சந்தர்ப்பங்களை உருவாக்கலாம். ஆனால் லாபஸ்தானம் என்பதால் அபரிவிதமான நன்மை நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தில் துணிந்து பல பணிகளை மேற்கொள்ளலாம். தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்து வகையான பணிகளிலும் லாபம் நிறைவாக கிடைக்கும். உத்தியோகத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பும் நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமும் சிறு முயற்சியிலே அமையும். அதோடு மட்டுமல்லாது சனி 3, 5, 8 ஆகிய இடங்களை லாபத்தில் அமர்ந்து மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சிறு முயற்சி கூட ஜென்மராசியை பார்க்கும் சனியின் அமைப்பால் வெற்றிகரமாக அமையும். அதே சமயம் சகோதரர்களுக்கிடையே வாக்குவாதங்களை செய்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். கடின உழைப்பு இந்த தருணத்தில் இருக்கும். எனவே தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபடக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் லாபம் அதிகமாக வந்தாலும் கூட அதற்கேற்ற பலன் உங்களை வந்து சேர இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சனி ஜென்மராசியை பார்ப்பதால் கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் தனித்து தொழில் துவங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. பயணம் அதிகரிக்கும். இந்த வேளையில் திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் இனிமையாக கைகூடும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். அதோடு மட்டுமல்லாது 10ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. கர்மஸ்தான தொழில்ஸ்தான பார்வை அஷ்டமத்தின் மீது பதிவதால் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களும் பாதிப்புகளும் உறுதியாகவே சனியின் பார்வையால் நிச்சயமாக விலகும். தலைமை பொறுப்பேற்று சமூகத்தில் மதிப்பையும் அந்தஸ்தையும் மரியாதையும் பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை அரசியல் துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக பெரிய அளவிலான வளர்ச்சி காணக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு என்பதை சனி திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனும் துவக்கத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறாருங்க. இதே வேளையில் எனவேதான் நீங்கள் நினைப்பதை விட வருமானம் பல மடங்கு உயரும் தருணமாகவும் பெயர் புகழ் அதிகரிப்பதோடு செல்வாக்கை மேம்படுத்தக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. லாபத்தை உயர்த்துவதோடு மட்டுமல்லாது எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு மிக சிறப்பான செயல்களை இந்த தருணத்தில் செய்து முடிக்க முடியும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அசையும் அசையா சொத்துக்களை உங்களுடைய பேரில் வாங்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடை சிரமங்களை முழுமையாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க சனி. எனவே தவறவிடாமல் ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். அரசாங்கத்தால் அனுகூலம் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. அரசாங்க சலுகைகளும் மானியமும் இந்த தருணத்தில் விரைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மார்ச் 6ஆம் தேதிக்கு பிறகு ஒருமுறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் இரட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சனிக்கிழமைகளில் யாரேனும் ஒருவருடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் சிறு அன்னதான உதவியாவது செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் வளர்ச்சி காணக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து அடுக்கடுக்காக நிறைவாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக அமையும்.